அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பாதுகாப்பு படைகளில் ஆள் சேர்க்கும் அக்னிபாத் திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று தற்போது nitish kumar கோரியிருக்கிறார்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
மிகவும் விமர்சிக்கப்பட்ட அக்னிபாத் திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையை நேற்று நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சித் தலைவர்களுடைய கூட்டத்தில் nitish kumar திட்டவட்டமாக பாஜகவிற்கு தெரிவித்துள்ளார்.
முடியாது.
முடியாதா?
முடியாது.
நல்லா பார்த்து சொல்லுங்க.
நல்லா தான் பார்த்து சொல்றேன், முடியாது.
பயமே இல்லையா?
நான் யாருக்கும் பயப்பட மாட்டேங்க.
டே 356.
ஐயோ, எந்த நம்பர் வேணாலும் சொல்லுங்க, அந்த நம்பர் மட்டும் சொல்லாதீங்க.
இருங்க இருங்க இருங்க, ஏன் பயப்படுறீங்க? 356ங்கிறது என்னோட சூட்கேஸோட லாக் நம்பர்.
பாஜகவினுடைய ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் மற்றும் பொது சிவில் திட்டங்களை அதிலும் உரிய ஆலோசனையை பாஜகவானது முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலும் ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய தலைவர் nitish kumar சார்பாக நேற்று பிரதமரிடம் முன்வைக்கப்பட்டுள்ளது. விதிமுறைகளை நிச்சயமாக இந்த நிபந்தனையை பாஜக ஏற்றுக்கொள்ள வேண்டும். கூட்டணி ஆட்சிக்கு அதுதான் நிச்சயமாக ஒரு பெரிய பலமாக இருக்கும் என்ற ஒரு கருத்தையும் nitish kumar நேற்று நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தின் பொழுது முன்வைத்துள்ளார்.
புளிய புடிச்சு காலை உடைச்சு அமுக்க சொல்லுகிற குடும்பம் அது எப்படி ஒத்துக்கும் பா, அது எப்படி அமுக்கும் பா. ஓ
அமைச்சரவையில் இடம்பெறுவது குறித்த ஆலோசனை ஒருபுறம் நடைபெற்று வந்தாலும் தற்பொழுது பல்வேறு நிபந்தனைகளை கூட்டணி கட்சிகள் பாஜகவிற்கு முன்வைத்து வருகிறது.
இது சும்மா ட்ரைலர் தாம்மா, மெயின் பிக்சர் நீ இன்னும் பார்க்கல, பார்த்த ஆடி போயிடுவேன்.
பாஜகவிடம் எந்தெந்த துறைகளை கேட்டு பெறுவது என்பது தொடர்பாக தெலுங்கு தேசம் கட்சி எம்பிக்களோடு chandrababu naidu ஆலோசனையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்.
என்னது? கோழி. அது ஒரு 4 பீஸ் எடுத்து வை. அந்த உருண்டையா இருக்கே அது என்னது? முட்டையா? அதை அப்படியே எடுத்து வை. இது என்னது? கிட்னி.
பாரதிய ஜனதாவிடம் எந்தெந்த துறைகளை கேட்டு பெறுவது தொடர்பாக எம்பிக்களோடு chandrababu naidu முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்னதான் வேணும்?
என்னதான் வேணும்?
ஏன் குழப்புற? நீ இந்த எண்ணெய் தானே கேட்ட, அப்புறம் என்ன முதல்ல சொல்ல வேண்டிய?
இது நல்லெண்ணையா இல்ல நல்லெண்ணையான்னு கேட்டேன். இது கடல் எண்ணெய் தானே?
ஐயோ, நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க. இனிமே
3 கேபினெட், 3 இணையமைச்சர் பதவிகளை chandrababu naidu கோரியுள்ளதாக முன்கூட்டியே தகவல்கள் வெளியாகி இருந்தது. மேலும் சபாநாயகர் பதவியும் மேலும் சபாநாயகர் பதவியும் chandrababu naidu கேட்பதாகவும் முன்கூட்டியே தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் தெலுங்கு தேசம் கட்சி எம்பிக்களோடு chandrababu naidu முக்கிய ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்.
1000 ரூபாய் கொடுக்கலாம்னு சொன்னேன்.
எப்படி?
ஒரு போனுக்கே 700 ரூபா அமௌண்ட் ஏத்திட்டான். இன்னும் 2 போனை போட்டீங்கன்னா கடையவே எழுதி வாங்கி.
சேட்டு இன்னொரு போன் போட்டுக்கலாமா?
போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க.
இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் நமக்கு ஒரு ஆகச்சிறந்த வரியை உணர்த்தி இருக்கு. அது என்னன்னா, எல்லா மக்களையும் சில நாள் முட்டாளாக்க முடியும், சில மக்களை எல்லா நாளும் முட்டாளாக்க முடியும், ஆனா எல்லா மக்களையும் எல்லா நாளும் முட்டாளாக்க முடியாது.
உன் அதிகாரம் கவர்ச்சியில மயங்கி தலையாட்டுற பொம்மைங்கல்ல நாங்க. ஒண்ணுமில்லாத மக்கள் தான். ஆனா the great Samrat Haridev அபியங்கரோட கனவை கலைச்சிருக்காங்க.
இந்த பார்லிமெண்ட் ரிசல்ட் ஒரு ஆப்ஜெக்டிவ் ரிசல்ட் கிடையாது, அது ஒரு சப்ஜெக்டிவ் ரிசல்ட். அதனாலதான் ஜெயிச்சுமே bjp இதை செலிப்ரேட் பண்ண முடியாம இருக்காங்க, தோத்துமே இதை இந்தியா கூட்டணி வெற்றிகரமா கொண்டாடிட்டு இருக்காங்க.
நல்ல குத்து சார்.
இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த எலெக்ஷன் என்டிஏ கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்குமானதோ இல்ல bjp க்கும் காங்கிரசுக்குமான போட்டியோ மட்டும் கிடையாது. இது முழுக்க முழுக்க சர்வாதிகாரத்திற்கும் ஜனநாயகத்திற்குமான போட்டி. இந்த போட்டியில மக்கள் ஜெயிக்க வச்சிருக்கிறது ஜனநாயகத்தை தான். இனிமே bjp னால டிபேட்டே இல்லாம எந்த பில்லையும் பாஸ் பண்ண முடியாது. போற போக்குல மக்கள் விரோத சட்டத்தை இயற்றிட்டும் போக முடியாது. ஜனநாயகத்தை காப்பாத்தியாச்சு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நிலைநாட்டியாச்சு, இதோட நம்ம வேலை முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. இதுக்கப்புறம் தான் நமக்கான முக்கியமான வேலையே இருக்கு. அது என்னன்னா, ஆயுதத்தை விட ஆபத்தானது அறியாமைன்னு கொஞ்சம் கூட உணராம அறியாமையின் விளிம்பில் இருக்கக்கூடிய சங்கிகளை அறியாமையிலிருந்து அறிவு வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேலையை தான் இனி வரக்கூடிய காலங்கள்ல நாம செய்ய போறோம்.
போராடடா ஒரு வாழேந்தடா வேங்கைகளோ இனி தூங்காதடா, விடியோ கனலாய் இனி மாறிடுமோ, வழியோ புதிதாய் உருவாகிடுமோ, பொன்னுலகம் கண்டிடவே உதிரம் முழுதும் உதிரும் வரையில் போராடடா ஒரு வாழேந்தடா வேங்கைகளோ இனி தூங்காதடா.
எங்க அப்பா அரசியல் இல்லைண்ணா, எங்க அப்பா பேர் குப்புசாமிங்கண்ணா, விவசாயம் பண்றாரு.
நான் சொல்றேன் கேளுங்க. எங்க அப்பா பேர் கருணாநிதி இல்லை, அவர் 6 டைம் எம்எல்ஏவா இல்லை, 7 டைம் எம்எல்ஏவா இல்லை. எங்கள் அப்பா தோட்டத்தில் ஆடு மாடு மேய்ச்சி விவசாயம் பண்ணுறாரு. ஒரு பையன் நான். அதனால் நான் ஜெயிக்கிற கொஞ்சம் நேரம் ஆகுங்க.
அண்ணாமலை, நீ குப்புசாமி புள்ளங்கிறதுனால தோக்கல, நீ RSS அடியாளுங்கிறதுனால தான் தோத்த.
இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும், நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு உன் காதுல வந்து கத்துனாலும் தோத்துட்ட, அதை நம்புனா நம்பு, நம்பாட்டி போடா.
படிப்படியா படிப்படியா ஒரு ஒரு படியா ஏறித்தான் ஜெயிக்க முடியும். எங்க அப்பா கருணாநிதியா இருந்தா நானும் ஜெயிச்சிருப்பேன். ஆனா எங்க அப்பா குப்புசாமி.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நானாலும் ஒண்ணுமே
அதெல்லாம் ஜம்முன்னு எழுதி கொடுத்துட்டாங்க. நீ உட்காந்துட்டு தாயோலி உங்காமத்திங்க 30,000-40,000 விளக்கு வச்சு விட்டியாடா. நீ எல்லாம் மனுஷன்.
குப்புசாமி எனக்கு என்ன சொல்லி கொடுத்தா, கைத்தட்டாது. குப்புசாமி என்ன சொல்லி கொடுத்துருக்காருன்னா, தம்பி மெதுவா போ, நியாயமா போ, நேர்மையா போ, நீ ஒரு நாள் ஜெயிப்பேன்னு தான் குப்புசாமி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
4 பேரை வெட்டினாரா தூக்கி வந்து உட்கார வச்சானுங்க. கோலி விளையாடுற பண்ணி எல்லாம் ஆர்டர் போடுது.
உன்னை எதிர்த்து கோயம்புத்தூர்ல எங்க தலைவர் நிறுத்தினார்ல வேட்பாளர் கணபதி ராஜ்குமார்னு, அவர் பழனிசாமி புள்ளப்பா. அவர் வந்து ஒரு ஏழை விவசாயியோட புள்ளதான். இன்னும் சொல்ல போனா அவர் கவுன்சிலரா இருந்துதான் அதுக்கப்புறம் படிப்படியா படிப்படியா நீ சொன்ன பாரு அந்த மாதிரி வந்து இப்போ உன்னை வீழ்த்தி இருக்கிறார்.
அமுல் பேபி, நீ முதல்ல பல்லாங்குழி விளையாடணும், அதுக்கப்புறம் பாண்டி விளையாடணும், அதுக்கப்புறம் இந்த கேர்ள்ஸ் கேம்லாம் இருக்குல்ல, கொக்கோ, த்ரோ பால், அது விளையாடணும். அதெல்லாம் விட்டுட்டு நேரா WWF தான் விளையாடுவேன்னு சொன்னா அப்புறம் மூஞ்சி முகரெல்லாம் அடிபடும்ல.
சரியா? மக்கள் வந்து உனக்கு எதிராக ஏன் ஓட்டு போட்டாங்க அப்படின்னா, periyar, அண்ணா, கலைஞர், எங்க தலைவர் உட்பட எல்லாரும் தமிழ்நாட்டுல குப்புசாமி, ராமசாமி, பெரியசாமி, சின்னசாமி, முத்துசாமி இப்படி குடும்ப பின்னணியிலிருந்து வர்றவங்கள தான் தேர்ந்தெடுத்து அவங்கள தான் எம்எல்ஏவாகவும் அமைச்சராகவும் மக்கள் வந்து தேர்ந்தெடுக்க வைக்கிறாங்க.
இது என் மண்ணுடா, இது நான் நடமாடக்கூடிய மண்ணுடா இது.
திருமாவளவன் அவர்களை இந்த மண்ணிலே நீங்கள் தோற்கடிக்க வேண்டும்.
மக்களவைத் தேர்தலில் பெற்றுள்ள வெற்றியால் தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்ற அந்தஸ்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெறுகிறது.
திருமாவளவன்னா இழிச்சவாயன், யார் வேணாலும் ஏறி அடிக்கலாம்னு நினைக்கிறீங்க. அது அந்த காலம், முப்பாட்டன் காலம். இது திருமா காலம், சிறுத்தைகளின் காலம்.
திமுக மீது நமக்கு விமர்சனம் இருக்கலாம். ஆனா திமுக காரங்க இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு முரட்டு சம்பவம் பண்ணாங்க. நல்ல முரட்டு ஆட்டுக்குட்டியை பிடிச்சுக்கிட்டு அதை கயிறை போட்டு கட்டிட்டாங்க, தண்ணி வேற தெளிச்சு வச்சிருந்தாங்க. மட்டன் பிரியாணிய பெரிய பெரிய அண்டால செஞ்சு மக்களுக்கு பரிமாறினாங்க. ஜூன் 4ஆம் தேதி ஆட்டுக்குட்டி கோயம்புத்தூர்ல பிரியாணி போடப்படும் சொன்னதை திமுக செஞ்சிருந்தாலும் ஆட்டுக்குட்டி மட்டும் பிரியாணி ஆகல, அந்த ஆட்டுக்குட்டியோட சேர்ந்து பல தலைவர்களும் பிரியாணி ஆயிட்டாங்க. இவர் ஒரு தலைவர்னு இவரை நம்பி ஒரு கூட்டம் போய் அந்த கூட்டம் இப்ப நடுத்தெருவுக்கு வந்திருக்கிறது.
இங்க எப்படியாவது மத கலவரத்தை தூண்டணும், சாதி கலவரத்தை தூண்டணும் நீ என்னெல்லாம் முயற்சி செஞ்ச, உன்னுடைய முட்டாள்தனமான பேச்சுக்கள். பேரறிஞர் அண்ணாவை பற்றி, பசும்பொன் ஐயாவை பற்றி நடக்காத நிகழ்வுகளை நடந்ததா சொன்னியே, நடந்துச்சு அப்படி ஏதாவது? நீ எல்லாமே பொய்யாக சொன்னாய் என்று நாங்கள் ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சோம். ஆனா எனக்கு என்ன கேள்வினா, இந்த அடிமுட்டாளையும் நம்பி ஒரு கூட்டம் ஆகா ஓகோன்னு தமிழ்நாட்டுல சுத்திச்சு. அடுத்த முதலமைச்சர் நானுங்க. அதுல ஒருத்தன் கேட்டா பாருங்க, ஒரே நேரத்தில் ஒருவர் இரண்டு மாநிலங்களுக்கு முதலமைச்சராக இருக்க முடியாதா? யார் அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் முதலமைச்சராக இருக்க முடியாதான் கேட்டீங்களாடா? கொஞ்சம் நெஞ்ச பேச்சாடா பேசுனீங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணியில நாற்பதும் நமதே.
இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு.
உட்கார்றா வெள்ளத்திலையா போடுறா.
ஐயோ ஐயோ வலிக்குதுடா, வேணாம்டா, விட்டுருங்கடா.
நான் இன்னைக்கு நீ தோத்துட்டேங்கிறதுக்காக நான் உன்னை வந்து குத்தி காட்டியோ நான் ஆணவத்துல பேசல. வெற்றி பெறுகின்ற பொழுது இன்னும் பணிவாக இருக்க வேண்டும். ஆனா நீ இருக்க இல்ல, உனக்கு அது சரிப்பட்டு வராது. இப்ப என்ன ஆயிடுச்சு, உன் பதவிக்கு ஆப்பு வரப்போகுது. தலைவரா நீடிக்க முடியுமா? நீ தமிழ்நாடு பாஜக தலைவரா நீடிக்க போறியா? இல்ல இல்ல, நீ மேனேஜர் தானே. இப்ப உன்னை மாத்தி போட போறாங்கல்ல. பொன்னார் தோல்வி, தமிழிசை தோல்வி, எல் முருகன் தோல்வி, படுதோல்வி, நீயும் தோத்து போயிட்ட. அப்ப இப்ப உள்ளுக்குள்ள எல்லாரும் உன்னை கேள்வி கேட்கறாங்கல்ல. இப்ப ஹெச் ராஜா நேத்து பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாருல, எஸ் வி சேகர் இனிமே என்ன பண்ணுவாரு? கேள்வி கேட்பாரா மாட்டாரா? ஏற்கனவே உன்னாலதான் எல்லாம் நாசமா போச்சுன்னு அந்த கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்குது.
இந்த மதம் கொண்ட யானையை மண்டி போட வச்சு, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
மண்டி போட வச்சு
மானமங்கப்படுத்திட்டானுங்க. இந்த கருந்தலுடைய கொடுக்க கேவலம் ஒரு கத்திரிய வச்சு கட் பண்ணிட்டானுங்க.
கொடுக்க மாட்டேன் தானா?
என்னுடைய தொண்டன் ஒருத்தரை பார்த்த திருச்செந்தூர்ல அண்ணாமலை அவர்கள் தோற்றுவிட்டார், நான் பந்தயம் கட்டி இருக்கின்றேன், அதற்காக மொட்டை அடிச்சு அந்த ஊரினுடைய பொதுவெளியில ஊர்வலமா நடந்து போயிருக்கு. அது பார்ப்பதற்கு எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தாலும் கூட, அதனால் நான் சொல்வதெல்லாம் நம்முடைய காலம் வரும்.
வரட்டும்டா உள்ளாட்சி தேர்தல்.
உள்ளாட்சி வரும், உள்ளாட்சியில நீங்க வரீங்களா தானே பிரச்சனை.
இந்த ஆட்டை கொண்டு வந்து நடுவழியில வெட்டுறது, அதை வந்து கொடூரமா அதை போட்டோ எடுத்து சமூக வலைதளத்துல போடுறது, அப்படி வெட்டுற மாதிரி இருந்தா என் மேல கை வைங்கன்னு நான் சொல்றேன்.
மறுவாதியா குடுக்கறியா அடி வாங்குறியா? அடிப்பிய உங்க அப்பா மவனே சிங்கம்டா. இன்னும் சொல்லாத சொல்லாத. உங்க அப்பா மவனே அடிப்பிய சிங்கம்டா. அழாதடா, சரி அழாத, போனா போகுது.
திமுக காரனுக்கு அவ்வளவு கோபம் இருந்தால் தயவு செஞ்சு இந்த வாய் பேசாத ஆட்டை விட்டுட்டு நான் கோயம்புத்தூர்ல தான் இருக்க போறேன். இதான் என்னுடைய ஊர். இங்க விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன் கரூர் பக்கத்துல. இங்க நம்முடைய ஃபவுண்டேஷன் இருக்கு. இந்த கட்சியினோட தொண்டனா இருக்கேன். நான் எங்க இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
அவன்கிட்ட சும்மா பேசிட்டு இருக்க. தைரியமா ஒருத்தர் வாடா. சொல்றது எதுக்குடா வெங்காயம்? எங்க அண்ணன் வண்டி முருகன் அவனை பாத்துருவேன்.
போன குடுக்கல. டேய், என்னடா மறுபடியும் அட்ரஸ் தர்ற?
அவன் ராங்கா போன போட்டு நம்மள மாட்டிக்கிட்டு இருக்கான்.
அதுக்கு ஏன் அட்ரஸ் தருவியா? ஏன்டா ஒரு தடவை அட்ரஸ் கொடுத்துருக்கேன், ஒரு வாரம் வச்சு அடிச்சிருக்காங்க, ரெண்டாவது தடவை அட்ரஸ் கொடுக்குற?
இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இங்க தானே இருக்க போறேன், எங்க நான் போக போறேன்? அந்த கை என் மேல வைங்கன்னு நான் சொல்றேன்.
இந்த பாரு, உன்னை பார்த்தா எனக்கு இந்த வில்லங்கிற ஃபீலிங்கே வர மாட்டேங்குது. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன்.
எங்களை பொறுத்தவரை எங்கள் இலக்கில் போறோம். நாளைக்கு காலையில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் தமிழகத்தில் என்பது எங்களுடைய நோக்கம் இல்லைங்கண்ணா. அது நடக்காதுன்னு எங்களுக்கு தெரியும்.
ஜாதகப்படி வந்து குறைந்தபட்சம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 17 சீட்டு. அந்த மிடில் அப்படின்னா 24, அடிச்சு புடிச்சா 33.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
நானாலும் ஒண்ணுமே சொல்லலைங்க.
அதெல்லாம் ஜம்முன்னு எழுதி கொடுத்துட்டாங்க. நீங்க ஓமுங்க உட்காரு. 30,000.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.